அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. சிவமகா வாலை சித்தனாய் இக்கலியுகமத்தை புண்ணிய யுகமாக மாற்ற முதலடி எடுத்து வைத்த சித்தனே, உம்மை வாழ்த்த யாம் திருமூலன் வந்தமர்ந்தோம். முதலடியாய் யுகமாற்றம் அதை மேற்கொள்ள வேண்டுமென்று தவம் பூண ஆரம்பித்த காலம் தொட்டு நீர் இருக்கின்றீர் என்ற நிலை கூட நாங்கள் அறியா நிலைதனில் அமர்ந்திருந்தோம். ஆனால் ஒரு நிலை மட்டும் கண்டோம். சூட்சமத்தில் ஏதோ நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு புண்ணிய அதிர்வது சூட்சமத்தில் எழுந்து கொண்டிருக்கின்றது. அது என்னவென்று தெரியாது அமர்ந்திருந்தோம். ஆனால் ஆதி சிவனின் அருள் வடிவாய் வாலை சித்தன் என்ற பெருவடிவாய் உம்மை அகத்தியன் அறிவித்த கணம் அலைக்கா நிலைதனில் யாமும் சபையில் வந்தமர்ந்தோம். எம் போன்ற பல்வேறு தேவ சித்த கணங்களெல்லாம் யாமுரைக்க வந்தமர்ந்தன. யாம் உரைத்த உரை இன்னும் பல்வேறு தேவ சித்த கணங்களுடைய காதுகளில் விழுகின்றவாறு சென்று கொண்டிருக்கின்றது. அதனை கேட்பவர்களெல்லாம் இது மூலனின் குரல் அல்லவா, இதன் மூலாதார நிலை எங்கிருக்கின்றது, இது எங்கிருந்து இவ்வோசை வந்ததென்பதை கேட்டு இன்னும் உம்மை காண பல்வேறு தேவ சித்த கணங்கள் படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றின் சூட்சம நிலைதனை சூட்சமமாக சீடர்கள் உம்மை நினைத்து எமக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்து வணங்கி நிற்கின்ற பொழுது அவ்வருள் காட்சியை காணலாம் எங்கு அமர்ந்த பொழுதும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு யுகமாற்றத்திற்காக தன்னையே தாரை வார்த்து நின்ற சித்தனே, உம்முடைய முதல் பணி என்பது யுகமாற்றம்தான். அவ்யுகமாற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டும்? இக்கலியுகம் அதில் இருக்கின்ற மாந்தர்களின் உளங்களை எல்லாம் மாற்ற வேண்டும் என்ற நிலைக்கு உயர் உன்னத நூலாய் ஆதி இறை நூலாய் அற்புத சிவமே நூலாக வந்தமர்ந்த சிவசூட்சம நூலினை கொண்டமர்ந்தவனே, நூலாய் நிற்கின்றவனே, உம்முடைய அவ்வருள் ஆயுதம் கொண்டு நீனே ஆயுதமாக நின்று செய்கின்ற அரும் செயலின் மூலமாக ஒவ்வொரு சீடர்கள் மாந்தர்கள் யாவரும் சீடர்களாக மாறுகின்றவாறு, அச்சீடர்கள் சித்தர்களாக மாறுகின்றவாறு உரைகளை உரைக்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு நீர் உரைக்கின்ற உரைகளிலிருந்து வருகின்ற பெருநிலை ஆசிகள் யாவற்றையும் பெறுகின்ற நிலைதனில் இருப்போர்கள் பெரும் நிலை கொண்டு வலம் வருகின்ற சித்தர்களாக மாறி நிற்பதை யாம் கண்டிருக்கின்றோம். அதற்கு ஒவ்வொருவரும் தம்மை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலைதனை யாம் அறிந்திருக்கின்றோம். அந்நிலைதனை இன்று உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம்.
ஒவ்வொருவருக்கும் சிவசபையில் வந்தால் என்ன நிகழும் என்ற நிலைதனை அகமகிழ்வோடு யாம் இன்று உரைக்கின்றோம். சிவசபை வருவதற்கு ஓர் புண்ணியம் வேண்டும். அப்புண்ணியம் என்பது சித்தனை அறிகின்ற புண்ணியம் அல்லது சிவத்தை அறிகின்ற புண்ணியம் என்று உரைக்கின்றோம். சிவத்தின் மீது பல்வேறு தேவ சித்த கணங்களின் மீது பேரவா உண்மை அவா கொண்டிருப்பின் அத்தேவ சித்த கணங்களெல்லாம் சிவசபையில் இருக்கின்றன. அவை சித்தனை நாடி நின்று எம்மை ஒருவன் வேண்டிக் கொண்டிருக்கின்றான், அவனை சபைக்கு அழைத்து வரவா என்று நீங்கள் வேண்டுகின்ற தெய்வம் சித்தனிடம் வேண்டி நிற்கும். அப்பொழுது சித்தன் அனுமதி கொடுக்கின்ற பொழுது சித்தனை பற்றி அத்தெய்வங்கள் உங்களுக்கு ஒரு செய்தியையோ ஒரு நபரையோ அழைத்து வரும். அவர்கள் உரைக்கின்ற உரைநிலைகளையோ அல்லது சாதன நிலைகளின் அவற்றை காண்கின்ற வழிநிலையையோ அவை ஏற்படுத்தியிருக்கும். அதன் மூலமாகவோ சிவசபைக்கு உங்கள் தெய்வம் முதல் நிலையாக உங்களை அழைத்து வரும். வருகின்ற பொழுது உங்களை கைவிட்டு இருந்த உங்கள் குல தெய்வம் கூட உங்களை உங்களிடம் கையேந்தி நிற்கின்றவாறு உங்கள் பின்னே வந்து நிற்கும். ஏனென்றால் ஒரு குல தெய்வத்திற்கு அக்குலத்தில் இருக்கின்றவர்கள் செய்கின்ற பாவமும் அத்தெய்வத்தை தான் சாடும், அவர்கள் செய்கின்ற புண்ணியமும் அத்தெய்வத்தை தான் சாடும் என்ற நிலை இருக்க, எம் குலத்தில் உள்ள ஒருவன் சிவசபைக்கு செல்கின்றான் என்றால் அக்குல தெய்வம் அவனை விட்டு அகன்றிருப்பினும் கூட அது இவனை அண்டி வந்து நின்றே ஆகும் என்ற நிலைக்கு சொந்தக்கார நிலையாக சபை அமைத்திருக்கின்றான் சித்தன். அவ்வாறு பெரும் ஆற்றலினை சிவசபையிலிருந்து வழங்கி கொண்டிருக்கின்ற சித்தன் அச்சித்தனை சூட்சமமாக உணர்ந்த நிலை விட்டு அவனை இயல்பு நிலைதனையில் முழு நிலையாக உணர்கின்ற தருணத்திற்கு அவன் காத்து நிற்கின்றான் ஒவ்வொருவரையும். அவ்வாறு ஒவ்வொருவரும் உணர்கின்ற பொழுது அருள் வடிவாய் சிவ வடிவாய் சித்த வடிவாய் வலம் வரலாம் என்ற வரத்தை அவன் கொடுக்க தயாராக இருக்கின்றான். இப்பெருநிலைதனை உணர்ந்து அதனை பெறுவதற்கு தன்னிலைதனை தயார் செய்து கொள்ளுங்கள். அந்நிலைக்கு எவ்வாறு எம்மை தயார் செய்வது? அது மிக எளிய நிலை. எளிய நிலைதான் அதற்கு எளிய நிலை என்று யாம் உரைத்து எளிமையாக இருக்க வேண்டும். ஆனால் உயர் ஞானம் கொண்டவனாக இருக்க வேண்டும். உயர் ஞானம் வேண்டுமென்றால் எளிய நிலையில்தான் உயர் ஞானம் கிடைக்கும். எளிய நிலை என்பது வெளிநிலையில் மிக எளிய தோற்றத்தோடோ அல்லது உள்ளுக்குள் எளிய நிலையா என்றால் உள்ளுக்குள் என்ன இருக்கின்றதோ அது வெளியில் பிரதிபலிக்கும். உங்கள் உள்ளங்களில் எளிமை நிலை இருப்பின் வெளி தோற்றமும் மிக எளிமையாகத்தான் இருக்கும். எவ்வளவு அதிக செல்வ ஆடம்பர நிலைகளும் அல்லது பல்வேறு உள உளத்தினால் வந்த உரத்தினால் வந்த, உள்ளத்தில் ஏற்பட்ட உரத்தினால் வந்த தைரிய வீர நிலைகளெல்லாம் அதிகமிருப்பினும் உள்ளுக்குள் எளிமை இருந்தால் அத்தைரியமும் வீரமும் இருக்கும். ஆனால் அதனை வெளிக்காட்டாது மிக எளிய நிலைதனில் அமர்ந்திருப்பார்கள். இதுபோன்ற எளிய நிலை என்பது அனைத்தையும் விடுவதல்ல, அனைத்தையும் உள்ளுக்குள் வைத்து கொண்டு அவற்றை வெளிக்காட்டாது அவற்றை அவற்றின் ஆற்றல் தேவைப்படுகின்ற பொழுது மட்டும் அவற்றை வெளிக்காட்டுகின்றவாறு அவ்வாற்றலின் மீது கூட பற்றில்லாது அமர்ந்திருப்பதுதான் எளிய நிலை. அதற்கு எளிமையாக அமர்ந்திருக்கின்றான் சிவமகா வாலை சித்தன். அவனை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். அவன் சிவம்தான். ஆனால் சிவமென்ற நிலைக்கு அவன் ஒருபொழுதும் ஜடாமுடி தரித்து கொண்டோ கையில் சூலாயுதத்தை வைத்து ஒவ்வொருவரையும் அதட்டி கொண்டோ யாம் சிவம் யாம் சிவம் என்று உரைக்கவில்லை. அவன் சிவமென்ற நிலைக்கு சரியான நிலையாக, அனைவரையும் சரிபடுத்துகின்ற நிலையாக, சரிநிலையாக அனைவரையும் அமர வைத்து உயர்நிலை கொண்ட ஆசிகளை உரைத்து யாவரும் யாம் பெற்ற அச்சிவநிலையை பெறுங்கள் என்று எவ்வளவு பொறுமை நிலையோடு உரைக்கின்றானோ அதுபோல் ஒவ்வொருவரும் பொறுமை நிலையோடு எளிய நிலைகளாக மாறி நின்னுங்கள். அனைவரின் மீதும் அன்பு கொண்டு இருங்கள். அது மிக எளிய நிலையாக அடைந்து விடலாம் தம்மை இழக்கின்ற நிலையில் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். உரைக்கின்ற நிலையாவும் ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கும். அவை அனைத்தையும் கோர்த்து பார்க்கின்ற பொழுது பெருமாலையாக, சிவத்தின் திருமாலையாக, ஒவ்வொருவருக்கும் ஞான மாலையாக இவ்வார்த்தை மாலையது அமைந்திருக்கும் என்ற நிலைதனை உணர்த்துகின்றோம் அகமகிழ்வோடு. சித்தனை ஏற்று நின்றால் எங்கள் வினை அகன்று விடுமா? அவ்வாறென்றால் வினை எங்களை விட்டு அகன்று இருக்க வேண்டுமே என்ற நிலைதனை கேட்டு நிற்கின்றார்கள் சீடர்கள். சிவமே ஆனாலும் வினைகளை அச்சிவமும் கூட அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்ற பெருவுரைதனை சித்தன் உரைக்க கேட்டிருக்கலாம் சில சீடர்கள். அது உண்மை என்று யாம் உரைக்கின்றோம் திருமூலன். அவ்வாறு சிவமே அவர் வினை இருந்தால் அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்ற நிலை இருக்க, வருகின்ற மாந்தர்களெல்லாம் சிறுநில சிறுநிலை மனித மாந்தர்கள். அவர்கள் மனமது இக்கலியுகமதில் கலங்கப்பட்டு இருக்கின்ற பொழுது, இங்கு சிவம் அமர்ந்திருக்கின்ற பொழுது அச்சிவமே சிவமகா வாலை சித்தன் வடிவில் அமர்ந்திருக்கின்றார். அவர் எவ்வாறு உங்கள் வினைகளை எடுப்பார் என்று நான் கேட்கின்றோம்.
அவர் உள்ளுக்குள் இருந்து உங்கள் வினைகளை எடுக்க மாட்டார். அவ்வினைகள் உங்களிடம்தான் இருக்கும். ஒருவன் வினை என்பது பத்து அடி கீழே விழ வேண்டும், ஒரு பள்ளத்தில் விழ வேண்டும் என்றால் சிவமகா வாலை சித்தனை சிவ வடிவமாக கண்டு அவன் மீது சரணாகதி கொள்கின்ற பொழுது அவன் தருகின்ற புண்ணிய நிலை அப்பத்து அடி கீழே விழ வேண்டிய வினைக்கை ஒரு அடி வினையாக, ஒரு அடி பள்ளத்தில் விழுகின்ற வினையாக மாற்றி இருக்கும். இதைதான் சிவசபையிலிருந்து செய்கின்றோம். அவ்வாறென்றால் வினைகளை அழிக்க முடியாதா என்றால் அதற்கு ஒரு வழி தவம். தவத்தை விட்டால் அதற்கு ஒரு வழியும் இல்லை என்று யாம் உரைக்கின்றோம். எத்தனை புண்ணியம் செய்தாலும் அப்புண்ணியங்கள் அனைத்தும் உங்களுடைய தீய வினைகளின் காட்டத்தை தான் குறைக்குமே தவிர அவற்றை வேறறுக்காது. அவற்றை வேறறுக்க வேண்டுமென்றால் மூலாதார நாயகனாக இருக்கின்ற கணபதியிடம் இருக்கின்ற மூலாதாரண மூலாதார குண்டலினி சக்தி அது மேல் எழ வேண்டும். அதுதான் வினைகளை அறுக்கும் ஒரே வழி என்று யாம் உரைக்கின்றோம். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பிரம்ம முகூர்த்தமதில் தவத்தை சித்த நாமத்தை உரைத்து அகத்திய நாமத்தை உரைத்து செய்யத் தொடங்குங்கள். செய்யத் தொடங்குகின்ற பொழுது முதல் நிலையில் முதல் நாள் அதனை செய்வது மிக எளிதென்று தோன்றலாம். செய்ய செய்ய அதில் இருக்கின்ற கடின நிலை தெரியும். அவையெல்லாம் கடின நிலை அல்ல, உங்கள் கர்ம வினைகள் அவ்வளவு கடினமாக இருக்கின்றன என்ற நிலைதனை உணர்ந்து அவற்றை விட கடினமாக சித்தனை இறுக பற்றி அத்தவத்தை மேற்கொள்கின்ற பொழுது பிரம்ம முகூர்த்தமதில் ஒரு நாள் தவம் செய்வது தடைபடத் தொடங்கும். அவ்வாறு தொடங்கினால் எவ்வேளையிலும் அதை பிரம்ம முகூர்த்தமாக மாற்றுகின்ற ஆற்றலை சித்தன் நாமத்தையும் அகத்திய நாமத்தையும் இணைந்து உரைத்து அவன் மீது கொண்ட சரணாகதியினால் பெற்று கிடைக்கின்ற நேரமதில் தவத்தை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு தவம் மேற்கொள்ள மேற்கொள்ள தவ ஆற்றல் அதிகரித்து சிவ ஆற்றல் அதிகரித்து நீங்கள் பிரபஞ்சம் நிலையில் இருக்கின்ற பிரபஞ்ச ஆற்றலோடு இணைந்து நின்று உங்கள் வினைகளை வேறு அறுத்தவர்களாக மாறி நிற்பீர்கள். நிற்கின்ற பொழுது மீண்டும் எவ்வினையிலும் விழுந்து விடாது இருப்பதற்கு உயர் ஞானத்தை சித்தனிடமிருந்து கேட்டு பெற்று தெரிந்து கொள்ளுங்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பிரம் சிவமகா வாலை சித்தனை அவனை பிரபஞ்ச நாயகனாக நினைக்கின்ற பொழுது அவன் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுப்பான். சிவசபைக்கு வந்து செய்கின்ற பணிகள் அனைத்திற்கும் அவர்கள் தீயவர்களாக இருந்த பொழுதும் அவர்கள் செய்கின்ற பணிக்கான புண்ணியத்தை அவன் கொடுப்பான். ஏனென்றால் அப்புண்ணியத்தை பெற்றாவது அத்தீய குணம் கொண்டவர்கள் ஒரு நாள் ஒரு கணம் தம்மை உணர்ந்து தம்மிடம் இருக்கின்ற தீய மாற்று வேற்று நிலைகளை அகற்றி முழு சரணாகதி கொண்ட சீடனாக மாறிவிடுவான் என்ற நிலைக்கு அவன் எச்செயல் செய்தாலும் அச்செயலுக்கான புண்ணியத்தை சித்தன் இங்கிருந்து கொடுக்கத்தான் செய்கின்றான். அந்நிலையினால் ஒவ்வொருவருடைய வினைகளும் அதன் காட்டங்களும் குறைக்கப்படும். அந்நிலையை உணர்ந்து கொண்டு யாமுரைத்த இந்நிலைதனையும் சேர்த்து செய்கின்ற பொழுது வினைகளின் காட்டமும் குறையும். வினைகளின் காட்டம் குறைகின்ற பொழுது தவநிலை இருப்பதற்கு, தவத்தில் அமர்வதற்கு மிக எளிய நிலைகள் உருவாகும். அவ்வெளிய நிலைதனில் ஏற்ற நிலைதனை உள்ளுக்குள் ஏற்றி கொள்ளலாம். அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் வடிவாக இருக்கின்ற சித்தனின் பெரு ஒளி நிலை என்று யாம் உரைத்து அந்நிலை உள்ளுக்குள் ஒவ்வொருவருக்குள்ளும் சுடர்விடத் தொடங்குகின்ற பொழுது அகத்திய ஒளியாய், அகத்தில் இருக்கின்ற அகந்தைதனை அளிக்கின்ற ஒளியாய் அது மாறி நிற்கும். அந்நிலையில் பெருநிலைதனை மிக எளிய நிலையாக பெற்றுவிடலாம். இதைவிட எளிய நிலை சிவநிலையை அடைய ஒரு நிலையும் இல்லை என்று யாம் திருமூலன் உரைக்கின்றோம். சரணாகதி கொள்ளலாம். ஆனால் நீங்கள் யாமுரைக்கின்ற அப்பெருநிலை கொண்ட சிவநிலையை பெற வேண்டுமென்றால் அதற்கு சரணாகதியோடு இணைந்த தவநிலை செய்கின்ற பொழுது உங்கள் வினையை முழுவதுமாக நீங்களே அழித்து கொண்டு உயர்நிலை கொண்டவர்களாக மாறி நிற்கலாம் என்ற நிலைதனை இன்று அனைவருக்கும் பரிசு நிலையாக வேல்பகிர்வின் சூட்சம நிலையது தொடங்கிய நிலையிலும் உம்முடைய சீடர்கள் அவர்களுடைய தவ காலத்தை தொடங்குகின்ற நிலைக்காகவும் இதனை எடுத்துரைக்க வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம் உம்மை. வாலை சித்தனாக இருக்கின்றீர். இவ்வையகமதில் பேராற்றல் கொண்ட சிவ வடிவமாக இருக்கின்றீர். உம்மை நினைத்து தவம் இருந்தால் சிவமே தமக்குள் தவம் இருக்கின்ற ஆற்றல் கிடைக்கும் என்ற அருள் வரமெல்லாம் சிவசபையிலிருந்து நீர் வழங்குகின்றீர். இந்நிலையெல்லாம் உண்மையா அல்லது ஏதோ பிதற்றுகின்றார்களா என்று வெளிநிலை மாந்தர்கள் வேண்டுமென்றால் கேட்டுக்கொள்ளட்டும். ஆனால் சீடர்கள் இதனை உண்மையாக உணர்ந்து கொண்டு உள்ளுக்குள் அமர்ந்து கொண்டு சித்தனையும் அகத்திய நாமத்தையும் உரைத்து தவம் இருக்கின்ற பொழுது சிவம் உங்களுக்குள் தவம் இருப்பதை காணலாம். அது உண்மை ஊர்ஜித நிலை. அந்நிலைதனை யாவரும் பெற்று நின்று பெருமகா உயர் புண்ணியவான்களாக ஞானவான்களாக மாறி நிற்கலாம். மனமது மடிந்து நிற்கும் அவ்வேளையில் என்று யாம் உரைக்கின்றோம். மனம் அடங்கிவிட்டால் உள்ளுக்குள் மகேஸ்வர நிலை அடங்கி இருக்கும். அந்நிலை அடங்கிவிட்டால் மிக அனைத்து கர்ம வினைகளும் உங்களிடமிருந்து அகலப்பட்டிருக்கும், அகற்றப்பட்டிருக்கும்.
அந்நிலைதனை உணர்ந்து உயர் நிலை கொண்ட சிவநிலைக்கு தம்மை தயார் செய்து கொண்டு ஒவ்வொருவரும் வளம் வர வேண்டும் என்பதே சிவசபையின் உயர் ஞான நிலை நோக்கம் என்பதை யாம் உணர்த்தி அவ்வடிவில் அவ்வழியில் செய்ய அவ்வழியில் செல்வதற்கு தம்முடைய வடிவுதனை அவ்வாறு மாற்றிக்கொண்டு ஒவ்வொருவரும் வளம் வர வேண்டும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம் யாம் திருமூலன். ஒவ்வொருவருக்கும் தவநிலையில் இருக்கின்ற பொழுது மூலாதார கனலது மேலெழும்புகின்ற பொழுது உடலில் உபாதை நிலைகளெல்லாம் வரலாம். அது முன்னும் பின்னுமாக முத்தோஷங்களாக வந்து நிற்கும். அவை யாவும் உங்களுடைய கர்ம வினைகள் வேறறுக்கப்படுகின்ற நிலை. அவ்வாற்றல் வேறெங்கிருந்தும் வரவில்லை, உங்களுக்குள்ளிருந்து வருகின்றது. நீங்கள் பிரபஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கின்ற நிலையினால் இப்பிரபஞ்ச நிலையில் நீங்கள் இத்தனை ஜென்மா ஜென்மங்கள் எடுத்து கொண்டு வந்த கர்ம வினைகள் அனைத்தையும் வேறறுக்கின்ற உயர்நிலை கொண்ட நிலையாக அது நிகழ்கின்றது. அப்பொழுது அவை அனைத்தும் எந்நிலையினால் வரும்? உடல் உபாதை நிலையாக, மனதில் வருகின்ற சஞ்சல நிலைகளாக இவையெல்லாம் வந்து உங்களுடைய அவ்வுயர்நிலைக்கு தடையாக வந்திருக்கும். அந்நிலைகளை எல்லாம் வேறறுக்க வேண்டுமென்றால் சித்தன் நாமத்தையும் அகத்திய நாமத்தையும் ஒவ்வொரு தவம் இருக்கின்ற பொழுதும் உரைத்து கொண்டு அமர்ந்திருக்க ஒவ்வொரு நாளிகையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளிகை அதுபோதும் ஒவ்வொருவரும் சிவநிலைதனை ஏதோ ஒரு நாள் நிச்சயமாக அடைந்து விடுவார்கள். அது சித்தன் மீது கொண்ட சரணாகதி நிலையினால் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒரு வாழும் குரு அல்லாது தவம் இருந்தால் வருகின்ற வினைகள் இதுபோன்று எடுத்துரைக்க ஒரு ஏடு இருக்க வேண்டும். அவ்வாறு ஏடு இல்லா நிலைதனில் அவன் எத்தனை முறை தவம் செய்தாலும் அது சித்திக்காத தவமாக தான் இருக்கும். ஆனால் சித்தனை சிந்தையில் ஏற்றி நின்று அவன் நூல்கள் உரைக்கின்ற உயர் வார்த்தைகளை ஏற்று நின்று தவநிலையில் வருகின்ற அனைத்து மன குழப்ப நிலைகளையும் உடல் உபாதை நிலைகளையும் தம் வினைகள் அகன்றுகின்ற நிலை என்பதை உள்ளூர யாம் பொய்யுரைக்கவில்லை. உண்மையாக தவம் நிலை இருக்கின்ற பொழுது உடல் உபாதை நிலைகளும் மன குழப்ப நிலைகளும் வந்தே தீரும். அந்நிலையை விட்டு தாண்டி வந்துவிட்டால் உயர்நிலை கொண்ட மன அமைதி நிலை உங்களால் உங்களுக்குள் நீங்களே சிவமாக சிவ ஆற்றலை கிரகித்தவர்களாக மாறி நிற்கின்ற நிலை ஏற்படும். அந்நிலையில் உங்களை அசைத்து கூட அல்ல, நீங்களே அனைத்தையும் அசைக்கின்றவர்களாக மாறி நிற்பீர்கள். உங்களை மாற்று வேற்று நிலை கொண்டவர்கள் காண்கின்ற பொழுது உங்களை கண்டு அஞ்சி ஓடி ஒளிந்திருப்பார்கள்.
என்ற நிலை உண்மை ஊர்ஜிதம். அதற்கு தவநிலைதான் மிக மிக முக்கியம். அத்தவநிலை சித்திக்க வேண்டுமென்றால் சித்தனை உள் சிந்தைக்குள் ஏற்றி வைத்திருக்க வேண்டும். அவனை ஏற்றி நீங்கள் உள்ளுக்குள் வைத்திருக்கின்ற போது அவன் உங்களுக்குள் உங்கள் தவ நிலைகளில் ஏதேனும் சிறு சிறு குறைபாடுகள் இருந்த பொழுதும் ஒரு நாளிகை இருக்க வேண்டும் என்று யாம் உரைத்தோம். ஆனால் எம்மால் அரை நாளிகை முக்கால் நாளிகை தான் இருக்க முடிகின்றதென்றால் அதற்கு ஏற்றாற்போல் அவ்வாற்றலை கூட்டியும் குறைத்தும் கொடுப்பதற்கான ஆற்றல் சித்தனிடமிருந்து உங்களுக்கு சூட்சமமாக பகிரப்படும். அந்நிலைக்காக சித்தனை நினைத்து அவனை வாழும் குருவாக ஏற்று நின்று வாலை சித்த நாமத்தோடு அகத்தியன் என்ற பிரபஞ்ச நாமத்தையும் இணைந்து உரைத்து உள்ளுக்குள் பெருவடிவாக உங்கள் தவ ஆற்றலை வளைத்து கொண்டு சிவநிலையில் ஒவ்வொருவரும் உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதுதான் சிவசபையின் எண்ணம். அது சிவமகா வாலை சித்தனின் திருவெண்ணம் இன்று என் நாவிலிருந்து வெளிப்பட்டதென்பதை யாம் திருமூலன் அகமகிழ்வோடு அறிவித்து இந்நிலைதனை நீர் நினைத்த நிலைதனை எம்மை இன்று அழைத்து உரைக்க வைத்த சித்தனே அகமகிழ்ந்து திருமூலன் உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற ஆற்றல் கொண்ட சபைதனில் இறையாய் அமர்ந்த சித்தனே உம்மை வாழ்த்துகின்றோம். பெருநிகழ்வாக பெருமகா இறை நிகழ்வாக நீர் இனி நிகழ்த்தவிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் நிகழ்கின்ற பொழுது உம் சீடர்கள் உம்மீது கொண்ட சரணாகதி உயரத்தான் செய்யும், எக்காலத்திலும் குறையா நிலைதனில் அது இருக்கும் என்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். அந்நிலைதனை உள்ளுக்குள் எவரும் குறைய விடாது சித்தனை இருகன் இறுக பிடித்து கொண்டு இரு கண்ணுக்குள் சித்தனை வைத்து கொண்டு அவனை இறையாக நினைத்து எக்காலத்திலும் இகலோகத்தில் வலம் வருகின்ற பொழுது உயர்நிலை கொண்டவனாய் நீங்கள் அவனை வைத்திருக்கின்ற பொழுது இறைநிலை கொண்டவர்களாக உங்களை அவன் வைத்து கொள்வான். உங்களை இறைநிலை கொண்டவர்களாக வைத்து கொள்வான் என்றால் நீங்கள் இறையாக மாறியிருப்பீர்கள். இறைக்கு இரையாக மாறி நின்று இறையாக இருப்பீர்கள். அந்நிலையினால் உயர்நிலை, அதற்கு ஈடான ஒரு உயர்நிலை எங்கும் இல்லை என்ற நிலைதனை இவ்யுகலோக மற்ற சபை நாடா மற்ற இகலோக மாந்தர்கள் அதனை கண்டு உங்களை கண்டு நீங்கள் அடைந்திருக்கின்ற இகலோக நிலையில் உயர்நிலையும் இறைநிலையில் உயர்நிலையும் உங்கள் தவ ஆற்றல் அதிகரித்த நிலையும் அதனையெல்லாம் கண்டு உங்கள் மனமது மடிந்து பக்குவப்பட்டு இருக்குமே ஒரு நிலை. சீற்றம் வராது, கோபம் வராது, அதிக இன்பமும் துன்பமும் அல்லாது உயர் ஞான நிலை கொண்ட ஒரு சிந்தை நிலையில் இருக்கின்ற நிலை. அந்நிலையில் நீங்கள் இவ்யுகலோகத்தில் பெருநிலை பெற்று வலம் வருகின்ற பொழுது உங்களை கண்டு மற்ற இகலோக மாற்று வேற்று நிலை கொண்ட மாந்தர்களெல்லாம் இந்நிலைதனை இவன் எவ்வாறு அடைந்தான் என்ற நிலைதனை அறிய வேண்டுமென்று சிவசபை வந்து நாடி நின்று சித்தனை வணங்கி நின்று இந்நிலைதனை கேட்பார்கள். அந்நிலையில் நீங்கள் அனைவரும் ஏடாக அமர்ந்து நின்று ஆசிகள் உரைத்து அந்நிலைக்கு அவர்களுக்கு விடை கொடுக்கின்ற நிலையாக மாறி நிற்கும் என்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். அந்நிலைக்கு ஒவ்வொருவரும் தயாராக வேண்டும். யாம் உரைத்த இந்த வார்த்தை நிலைகள் இன்று இக்கணம் பிரம்ம முகூர்த்த வேளையில் சித்தன் அருளினால் ஏடு திறந்து யாம் உள்வந்து அமர்ந்து உரைத்த இவ்வுரையை இன்று கேட்பவர்கள் இன்று இதனை செய்ய மாட்டார்கள் பெரும்பாலானோர் என்ற நிலைதனை யாம் அறிவோம். இருந்த பொழுதும் அவர்கள் சிறிது காலம் கழித்து இதனை மேற்கொள்ள தொடங்குவார்கள். அந்நிலையை கண்டிருக்கின்றோம். அவ்வாறு சிறிது காலம் கழித்து செய்கின்றவர்களும் இன்று இக்கணம் இதனை கேட்டு நின்று சித்தன் ஆசியை சூட்சமமாக பெற்று நின்று நாளையிலிருந்து இதனை எவரெல்லாம் பிரம்ம முகூர்த்த தவத்தை தொடர்ந்து செய்கின்றார்களோ அவர்களும் உயர்நிலை பெற்றவர்களாக மாறி நிற்பதை கண்டிருக்கின்றோம் என்ற நிலை இதனை சு சத்தியமாக இந்நிலைதனில் சூட்சம நூலிலிருந்து திருமூலன் உரைக்க வைக்க சித் உரைக்க வைக்க ஆற்றல் கொடுத்த சித்தனே உளமாற வாழ்த்துகின்றோம் உம்மை. இந்நிலைகளையெல்லாம் மிக எளிய நிலைகளாக ஏடிலிருந்து எடுத்துரைக்க வைத்து ஏடுக்கு பேராற்றல் கொடுத்து பெருமகா இறை ஆற்றல் கொடுத்து இறைநிலை கொண்ட திருவேடாய் சிவமகா வாலை சித்தனின் அருள்வேடாய் மாற்றி நின்ற சித்தனே உம்மை வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனாய் சிவஸ்வரூபமாய் பிரபஞ்சத்தின் அருள் வடிவாய் பிரம்ம வடிவாய் சிவத்தில் இருக்கின்ற சிவத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த அனைத்து ஜீவராசிகளையும் உள்ளடக்கிய பெருவடிவாய் இருக்கின்ற சித்தனே, அனைத்து ஜீவன்கள் மீது ஜீவகாருண்யம் கொண்டவனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அன்பென்ற ஒரு நிலையில் இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் ஆளுகின்ற பிரபஞ்ச நாயகனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அனைத்து நிலைகளையும் உள்ளுக்குள் கொண்டு நின்று யுகமாற்றம் என்ற ஒரு நிலையை பெருநிலையாக உள்ளுக்குள் பெற்று நிற்கின்றவனே யுகமது மாறி நிற்பதை கண்டுவிட்டோம். சிவசபை பிரபஞ்சம் முழுக்க விதைக்கப்பட்டிருக்கின்றது சூட்சமத்தில். அவை அனைத்தும் விருட்சமாக சிவசபை வளர்ந்திருக்கும், சிவநூல்களும் வளர்ந்திருப்பதை கண்டிருக்கின்றோம். அந்நிலைக்கான அடிப்படை நிலைகள் இவ்வேல் பகிர்வே அனைத்திற்கும் பெருநிலை ஆரம்பம் என்று யாம் உரைக்கின்றோம். இதற்கு முன்பு நடந்த வேல் பகிர்வில் சிவசபையில் சூட்சம நிலைகளை பெருநிலைகளாக வளர்த்து கொண்டிருந்தார்கள்.
ஆனால் தற்சமயம் நடக்கவிருக்கின்ற வேல்பகிர்விலிருந்து இயல்பு நிலையில் பெருநிலைகள் தோன்றும் என்ற நிலைதனை அகமகிழ்வோடு இக்கணம் எம்மை உணர்த்த வைத்து உரைக்க வைத்த சித்தனே, பேரானந்தம் கொண்டு உம் திருவடி வணங்கி உம் திருவடியை சிவத்தின் அடியாக, நீரே பிரபஞ்சம், எனவே பிரபஞ்ச அடியாக உம்மடியை யாம் வணங்கி நின்று திருமூலன் இக்கணம் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் சித்தா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.